கொரோனா காலத்தில் மக்களுக்கு தொடர்ந்து ஐம்பது நாட்கள் நலத்திட்ட உதவி வழங்கிய தூத்துக்குடி மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு சங்க தலைவர் எட்வின் பாண்டியனுக்கு தூத்துக்குடி மாநகர ஒருங்கிணைப்பாளர் நற்பணி மன்றம் சார்பில் கேக் வெட்டி பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். தூத்துக்குடி மாநகர பகுதியில் கொரோனா காலகட்டத்தில் தொடர்ந்து ஐம்பது நாள் ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, காய்கறிகள், முகக்கவசம், கிருமி நாசினி மற்றும் வேஷ்டி சேலை உள்ளிட்ட நலத்திட்டங்களை வழங்கிய தூத்துக்குடி மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு சங்க தலைவரும் குருஸ் பர்னந்த் நற்பணி மன்ற பொறுப்பாளருமான எட்வின் பாண்டியனுக்கு இன்று ஐம்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தூத்துக்குடி மாநகர ஒருங்கிணைப்பாளர் நற்பணி மன்றம் சார்பில் எட்வின் பாண்டியன் பிறந்த நாளை முன்னிட்டு கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு சங்க துணைத் தலைவர் கல்யாண சுந்தரம், மீனவ மக்கள் கட்சி தலைவர் அலங்கார பிரதர், அலாய், லூர்துசாமி, அமலநாதன், கென்னடி, பிரைட்டன், பிரவீன், இனிகோ, சுரேஷ், கிஸ்டோ, ஹெர்மஸ், ராஜ், ஜெயம், சொர்ணப்பிள்ளை, முருகன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு எட்வின் பாண்டியனுக்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.